Praise the Lord. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைய வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமானுடைய விருப்பங்கள் நன்மையானவைகள், ஆவிக்குரியவைகள். அவர்கள் விரும்பினது கிடைக்கும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அன்னாள் ஒரு ஆண் குழந்தையை விரும்பி கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்தாள். அவள் பெற்றுக்கொண்ட சாமுவேல் தான் முதற்கொண்டு பெயெர்செபா வரைக்கும் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக விளங்கினான். தாவீது கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று விரும்பினான். அந்த ஆலயம் சாலமோனால் கட்டப்பட்டு தேவனுடைய மகிமையால் நிறைந்தது. கானானிய ஸ்திரீ தன் மகள் ஆரோக்கியத்தை விரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து வருந்தி கேட்டாள். இயேசு கிறிஸ்து அவளை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ விரும்பினது உனக்கு ஆக கடவுது என்றார். இன்றைக்கு நாம் எதை விரும்புகிறோம்? கர்த்தருக்கு சித்தமானவைகளையும் நன்மையானவைகளையும் விரும்பி ஜெபிக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவரால் நமக்கு கொடுக்கப்படும். ஆமேன்.